Virat 100, Ruturaj 100 அப்படின்ற பயங்கரமான ஒரு சந்தோஷம். இந்தியா 358 ரன் அடிச்சிருச்சு. 50 ஓவருக்கு 5 விக்கெட் தான்டா லூஸ் பண்ணிருக்கு, எவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அடுத்த அந்த 3 மணி நேரத்தில் அப்படியே அந்த சந்தோஷம்லாம் அப்படியே டவுன் ஆயிருச்சுங்க. இந்தியா பயங்கரமாக மண்ணை கவ ஆரம்பிச்சுட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங்கே வேற மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியாவோட பவுலிங் யூனிட்டை போட்டு பிரி பிரி பிரின்னு பிரித்து ஒரு அருமையான வெற்றி வேற பதிவு பண்ணி சீரீஸை ஈக்குவல் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்ல பல தவறுகள் இந்திய அணி பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதுவும் பேட்டிங்கில் செமையாக இருந்தாங்க. ஆனால் பவுலிங்கில் பல மிஸ்டேக்குங்கிறத பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நம்ம வந்து தோல்வியை அடைஞ்சிருக்கோம். குறிப்பாக சொல்லி ஆகணும். ஓகே, இந்த மேட்ச்சில் அப்படி என்னதான் இந்தியன் பவுலர்கள் செஞ்சாங்க, என்னதான் தவறு செஞ்சாங்க? இதில் முகமது சமி நம்ம மிஸ் பண்ணுறோம், ஹார்திக் பாண்டியா நம்ம மிஸ் பண்ணுறோம், அக்ஷர் பட்டேலை வந்து மிஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய நிறைய பிளேயர்ல வந்து நம்ம வந்து இந்த இடத்துல அந்த மேட்ச்சில் மிஸ் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது, கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. இந்தியா 358 ரன் அடிச்சு வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாமல் ஒரு தோல்வி அடைகிறாங்கன்னா எந்த இடத்துல அவங்க வீக் ஆகியிருக்காங்கன்னா பவுலிங்கில் ரொம்ப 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 வீக்காக இருக்காங்க. நீங்கள் சொல்லலாம், பனி பெய்தே எப்படியா பவுல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் இந்தியா மேட்ச் இந்தியாவில் விளையாடும் போது இந்தியா ஜெயிக்கலையா? அப்போல்லாம் வந்து சேசிங் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி இந்தியா ஜெயிக்கலையா? அப்போல்லாம் பனி பெய்யலையா? என்னையா காரணம் இப்படிலாம் சொல்கிறீங்க? பவுலிங்கை வீக்காக இருக்காங்க. ஓகே, தெளிவாக கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மேட்ச்சில் அப்படி என்னதான் வந்து இந்திய அணி சொதப்புனாங்கன்ட்டு. வணக்கம் நண்பர்களே, India versus South Africa second ODI match எந்த அளவுக்கு போச்சு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ப்ளஸ் எந்த அளவுக்கு உங்களோட மனது அளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி நேற்று வந்து ஒரு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எஸ்பெஷலி வந்து பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் காமிச்சிருந்தாங்க. ப்ளஸ் பேட்டிங்கில் வேற லெவலாக இருந்தது. பேட்டிங்லேயே ஒரு சில சொதப்பல்ஸ் இருந்தது, அதையும் நம்ம வந்து வீடியோவில் பேசலாம். ஆனால் அதற்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா பற்றி நம்ம வந்து ஒரு வார்த்தை பேசியே ஆகணும். அவங்க வந்து வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓடி மேட்சஸில் இந்தியாவுக்கு சாதாரணமாக வெற்றியை கொடுக்கல, நம்ம வந்து போராடி தான் அந்த வெற்றி வந்து அவங்கள்ட்ட இருந்து பறிச்சோம். ரெண்டாவது ஓடியை மற்றும் அதே மாதிரி தான் வேற லெவலாக பவுன்ஸ் பேக் ஆனாங்க. 358ங்கிற ஒரு பெரிய இமாலய இலக்குங்க. அந்த ஸ்கோரை அசால்ட்டாக சேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. 4 பால் மிச்சம் வச்சு ஜெயிச்சிருக்காங்க. இது வேற மாதிரி இருக்கு இந்த டீமை பொறுத்த வரைக்கும். டாஸ் ரொம்ப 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 முக்கியமாக இருக்குது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். டாஸ் தான் நம்ம வந்து சொதப்பிக்கிட்டு இருக்கோம். டாஸே நமக்கு லக்கே இல்லையா? டாஸ் வின் பண்ணாதான் நமக்கு வந்து ரொம்ப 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 லாபம். அந்த டாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோட்டை விட்டுட்டு இருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சையும் வந்து நம்ம வந்து கோட்டை விடுறோம்னு சொல்லியே ஆகணும். டாஸ் வின் பண்ண டெம்பா பவுமா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் வந்து எடுத்தார். இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. விராட் கோலி அண்ட் எஸ்எஸ்வி நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. விராட் கோலி சாரி ரோஹித் சர்மா அண்ட் எஸ்எஸ்வி ரெண்டு பேரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. எஸ்எஸ்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர்லேயே விளையாடுற மாதிரி தெரிஞ்சுது. ப்ளஸ் ஆனால் குயிக்காக ரன்ஸ் வேணும் ரன்ஸ் ரன்ஸ் வேணும்னு அதிரடி காட்ட போய் ப்ளஸ் அவரோட விக்கெட்டை குயிக்காக இழந்தார். ரோஹித் சர்மாவும் ஒரு அதிரடி காட்டினார். ப்ளஸ் இருந்தாலும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கிரீஸில் நிற்க முடியல. குயிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பெவிலியன் ரெண்டு திரும்பினாங்க, விக்கெட் வந்து இழந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்து அண்ட் விராட் செம்மையான ஒரு பேரியா, இந்த மாதிரி ஒரு பேர் இந்தியன் டீமுக்கு கிடச்சா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமை அசைக்கவே முடியாத அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு பேரு. மிடில் ஆர்டரில் இப்படி தான் கிரிக்கெட்டை விளையாடணும்னு காமிச்சாங்க. எஸ்பெஷலி ருத்து அண்ட் விராட் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 195 ரன் பார்ட்னர்ஷிப்பாக சும்மா வேற மாதிரி இருந்தது கேமு.
செம்மையா ரன் ரேட்டு பார்த்தீங்கன்னா பீறிட்டு போச்சு, வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க ரன் ரேட்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்த போது ஆளுக்கு அவங்கவுங்க 100 அடிச்சு பதிவு பண்ணாங்க. ஓகே, மேட்ச் இன்னும் வேற மாதிரி போகுது, ரெண்டு பேரும் 100 பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ருத்து ஒரு பக்கம் விக்கெட் விடுறாரு, ப்ளஸ் விராட் பக்கம் ஒரு பக்கம் விக்கெட் விடுறாரு. அதுக்கப்புறம் KL ராகுல் அண்ட் ரவீந்திர ஜடேஜா, நம்ம வாசியை விட்டுருங்க, வாசி வந்து தேவையில்லாம ரன் அவுட் ஆகி வெளில போனாரு, அவரை விட்டுருங்க, அவர் பெரிய மிஸ்டேக், கைக்கே அடிச்சுட்டு ஓடுனது அவரோட மிஸ்டேக் நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து ராகுல் அண்ட் ஜடேஜா வந்து கடைசியில் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. ராகுலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை கச்சிதமாக பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சஸில் அவரோட பொசிஷனுக்கு வந்தார். அந்த பொசிஷனில் சரியான ஒரு ரன்ஸை வந்து டீமுக்காக அடிச்சு கொடுத்தாரு. அருமையான 50 அடிச்சாரு. ப்ளஸ் கேப்டன் அந்த பொறுப்பு எல்லாமே பக்காவாக பண்ணுறாரு ராகுலை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஜட்டுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து குறை சொல்லியே அவன், ஜடேஜாவை குறை சொல்லி அவனை. ஏன்னா கடைசி சமயத்தில் இந்தியாவோட ஸ்கோர் எங்கேயோ போயிருக்கணும். எஸ்பெஷலி 380 400 கூட நம்ம வந்து அடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ரன் ரேட்ல இருந்து இந்தியாவோட ஸ்கோரு எங்கேயோ இருந்த ஸ்கோரை கடைசியில் வெறும் 350 ரன்னு தான் அடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஜட்டுவை நம்ம வந்து குறை சொல்லி ஆகணும். ஏன்னா அவரு பாலுக்கு பால் நிறைய பால் கடைசி சமயத்தில் அவர் வேஸ்ட் பண்ணதால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு 30 ரன்னு 40 ரன் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டிய மேட்சை கொஞ்சம் குறைச்சி ஆட் பண்ணியிருக்காங்க. அவர் ஜட்டு நல்ல ஒரு அதிரடியை காமிச்சிருந்தாருன்னா இந்தியா இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரன் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 380 390 அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை போட்டிருப்பாங்க. ஜடேஜா கடைசியில வேஸ்ட் பண்ண பாலால தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 359 தான் அடிக்க முடிஞ்சுது. ஓகே, 359 அடிச்சிட்டாங்க. இதுவே ஒரு பெரிய ஸ்கோர் தான். ஈஸியாக இதை வச்சு நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம். போன மேட்ச் எப்படி டிஃபெண்ட் பண்ணோம், எப்படி சவுத் ஆப்பிரிக்கா ப்ரெஷரில் போட்டோம், கடைசியில் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க இந்தியன் பிளேயர் எல்லாருமே. ஆனால் அது நடக்கவே இல்லை இந்த ஓடிஐ மேட்சஸில். ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குயின்டன் டிக்காக்கோட விக்கெட் எடுத்தோன்னு சந்தோஷத்தில் இருந்தோம் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் எல்லாம் மாற ஆரம்பிச்சது. எஸ்பெஷலி அவங்களோட captain Temba Bavuma and Aiden Markram ரெண்டு பேரும் வேற லெவலாக வந்து பார்ட்னர்ஷிப்புங்கிறத பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க பில்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது எய்டன் மார்க்கத்தோட ஒரு கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து விடுவார். வெறும் 53 ரன் இருக்கும்போது விடுவார். அந்த மாதிரி கேட்ச் எல்லாம் இந்திய அணி ட்ரா பண்ணும்போது எப்படியா இந்தியாவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த கேட்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலும் ஒரு 50 ரன் சேர்த்து அடிச்சுட்டு போயிட்டாரு. அது ரொம்ப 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 குருசியல் ரன்னாக போயிருச்சு. கேட்ச் மட்டும் விட்டது இல்லாமல் சிக்ஸு வேற போச்சு. அதே மாதிரி ஒரு லாங் ஆனில் வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா ஒரு 5 ரன்னை சேவ் பண்ணியிருப்பாரு. என்னமா ஃபீல்டிங் பண்ணியிருப்பாரு, உசுரை கொடுத்து ஃபீல்டிங் பண்ணியிருப்பாரு. சும்மா வா எங்கேயோ போகிற பால் சம்மந்தம் கையில் வந்த கேட்சை எஸ்எஸ்வி விடுவார், அது சிக்ஸில் போய் தள்ளி விடுவார். ஆனால் திலக் வர்மா பார்த்தீங்கன்னா அவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கேட்சு ஒரு லாங் ஆனில் பயங்கரமாக டைவ் அடிச்சு பிடிச்சி உள்ளே போட்டுட்டு கீழே உள்ளுவார். ப்ளஸ் இந்த வித்தியாசத்தை பாருங்க, எப்படிலாம் உசுரை கொடுத்து விளையாடுற ஆளுங்க இருக்காங்க, எந்த அளவுக்கு மோசமாக பண்ணுற ஆளுங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு மேட்சஸ்லையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஃபீல்டிங் மிஸ்டேக் நேற்று வந்து வேற மாதிரி இருந்தது, அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க டெம்பா பவுமா. அவரோட பிளான் என்ன தெரியுமா, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பவுண்டரி சிக்ஸர் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தை இருக்கட்டியா, பாலுக்கு பாலுக்கு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இரு, சிங்கிள்ஸ் டூ சிங்கிள்ஸ் டூன்னு ஓடிக்கிட்டே இரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் எல்லாம் இந்தியன் பவுலர் மேலே விழுவும். அப்போ வந்து ஈஸியாக நம்ம வந்து ஜெயிச்சலாம். நீங்கள் வந்து டாட் பால்ஸ் மட்டும் ஆடாதீங்க, டாட் பால்ஸ் ஆடினா நமக்கு தான் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 6 பவுண்ட்ரிலாம் ஒரு ஓவருக்கு 2 ஓவருக்குன்னு ஒரு பவுண்டரி கிளியர் பண்ணிகிட்டே இருந்தாலும் அவங்க பாலுக்கு பால் வந்து டாட் பால் ஆடாமல் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. டபுள்ஸ் 2 2 2வாக எடுத்து தள்ளுனாங்க. அதுக்கப்புறம் மாடு பம்பா ஒமால விக்கெட் விட்டதுக்கப்புறம் பிரிக்ஸன் நம்மளுடைய சிஎஸ்கேயோட பிளேயர் குட்டி ஏபிடி அவரும் உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி தான். அவருக்கு பால் கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகலன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே நம்மளால் பவுண்டரி 6 அடிக்க முடியலையா, 2 சிங்கிள்ஸ் அடிப்போம், கேமை வந்து நம்ம பக்கத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட்டை திருப்புவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கேமை எடுத்துகிட்டு போனாங்க. ப்ளஸ் அவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து அவங்கள வந்து பாலை வேஸ்ட் பண்ணவே கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸ் ரொட்டேட் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புங்கிறத தேடி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து டாட் பால் நாங்கள் வந்து 6 பவுண்டரி மட்டும் தான் அடிப்போம் அப்படின்னு அடிச்சிருந்தாங்க அப்படின்னா டாட் பால்ஸ் ஆடிருந்தாங்க, நாங்கள் வந்து விக்கெட் ஸ்டாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு டாட் பால்ஸ் ஆடிருந்தாங்கன்னா இந்த மேட்ச் வந்து அவங்க தோற்றுருப்பாங்க. ரொட்டேட் சிங்கிள்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்து பண்ணாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் மோசமாக இருந்தது. பனிப்பொழிவுனால தான் இந்தியா தோத்துருச்சுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ப்ளஸ் இதுக்கு முன்னாடிலாம் இந்தியா வந்து ஓடிஐ மேட்ச் விளையாடவே இல்லையா. எப்போவுமே இந்தியா ஓடிஐ மேட்ச் இப்போயாவது பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கெலாம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 மணியோட 9 10 மணியோட மேட்சே முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மணிக்கு தான் மேட்சே ஸ்டார்ட் ஆவாங்க. ப்ளஸ் அப்படிங்கிற பட்சத்தில் மேட்ச் முடியறதுக்கே 11 மணிக்கு மேலே ஆகும். அப்போ எவ்வளோ டியூ ஃபேக்டர் வரும். ப்ளஸ் அப்போலாம் இந்தியா வந்து சேஸ் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சதே கிடையாதா. எந்த அளவுக்கு வந்து இந்தியன் கண்டிஷனில் பனி பெய்யும், ப்ளஸ் வேறு மாதிரிலாம் பனி பெய்யும், அதெல்லாம் தாக்கு பிடிச்சி அப்போலாம் வந்து இந்தியன் பவுலர் நல்லா பண்ணி நம்மளை வந்து ஜெயிச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளாகவே ஆயிடுச்சு. எஸ்பெஷலி நம்ம வந்து ஜட்டுவை சொல்லி ஆகணும், ஜட்டுலாம் விக்கெட்டே எடுக்கல. ப்ளஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்லேயும் ஒன்றும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, வாசியும் அப்படி தான், பவுலிங்லேயும் ஒன்றும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, பேட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கைக்கே அடிச்சுட்டு ஓடி ரன் அவுட் ஆகிறாரு. இந்த மாதிரி பல மிஸ்டேக்குங்கிறது இந்திய அணி பண்ணியிருந்தாங்க. பவுலிங்கில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர் இல்லாதது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ரெண்டாவது ஓடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கட்டும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகமது சமி இந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம், ஹர்திக் பாண்டியா மிஸ் பண்ணுறோம், பும்ரா மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்களாம் அந்த ப்ரெஷரை அழகாக ஹேண்டில் பண்ணி இந்த இடத்துல எப்படியா நம்ம இந்த சுச்சுவேஷன், ஓ யங்ஸ்டர் நீ இருக்கியா, நான் வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி நான் வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், நான் வந்து பவுலிங்கில் யாருக்கு எப்படி போடணும் ஏக்கர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட நேற்று மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்லோ பால் ட்ரை பண்ணாங்க. ஸ்லோ பால் ட்ரை பண்ணி ரன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாங்களே தவிர விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கல. அவங்க என்ன பண்ணணும், நம்ம விக்கெட் எடுக்கணும்னா நிறைய நீங்கள் ஏக்கர் ட்ரை பண்ணிருக்கணும். ஒரு ஓவருக்கு 2 ஏக்கர் இல்லை 3 ஏக்கர் ட்ரை பண்ணால் 2 ஏக்கர் அடிக்கட்டியா, பேட்டில் அடி வாங்கிட்டியா, ஏதோ ஒரு ஏக்கர் எதிர்பாராத ஒரு ஏக்கர் வந்து போல்ட் ஆகலாம், ஒரு எல்பிடபிள்யூ கால்லேயே வாங்கி நங்குன்னு கால்லேயே வாங்கி எல்பிடபிள்யூ ஆகலாம். இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் வந்து அவங்க வந்து பண்ணி ஏதோ ஒரு திருப்ப நமக்கு வந்து கைக்கு வந்திருக்கும். நீங்கள் நிறைய ஸ்லோ பால் ட்ரை பண்ண சைபில் அது எப்படி டெக்னிக்கலாக அவங்க அடிக்கலாம் அப்படின்னு ஆல்மோஸ்ட் T20ல நிறைய ஸ்லோ பால் வந்ததுனால அடிக்கலாம்னு ஈஸியாக கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஸ்லோ பாலை வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி ஈஸியாக கேமை கொண்டுட்டு போனாங்க. ப்ளஸ் யாரையும் குறை சொல்லணும் அந்த அளவுக்கு அல்ல, நம்மளோட யங் பவுலர் பிரசித் வந்து போட்டு கொடுத்தாரு, வாரி வழங்கினாரு. இருந்தாலும் 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்தீப் சிங் அண்ட் ஹர்ஷித் ராணா வந்து பவுல் பண்ணாங்க, நல்லா தான் பவுல் பண்ணாங்க. T20 ஃபார்மேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே பவுல் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்ல எக்ஸ்ட்ரா ரன்ஸ் கொஞ்சம் கொடுத்தாலும் ப்ளஸ் போக போக வந்து கொஞ்சம் நல்லாவே மெயின்டைன் பண்ணி பவுல் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்களால அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல. எப்படி பவுல் பண்ணும், ப்ளஸ் யாருக்கு எந்த மாதிரி பவுல் பண்ணணும் தெரியல. எல்லாமே இந்த T20 ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஸ்லோ பால் தான் ட்ரை பண்ணாங்களே தவிர ஏக்கர் எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லைங்க. ஏக்கர் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புங்கிறது கிடைச்சிருக்கும். 358 அடிச்சு டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா யார் சைடியாக தப்பு இருக்குது? எல்லாமே பவுலிங் சைடு தான் தப்பு இருக்குன்னு நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். பவுலிங் அக்ஷர் பட்டேல் இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் இருந்தாலும் பிச்சில் டேன் கிடைக்கல. பிச்சில் டேன் கிடைக்கலங்கிறதுக்காக அக்ஷர் பட்டேல் நான் சொல்ல, ரவீந்திர ஜடேஜாக்கு பதிலாக அக்ஷர் பட்டேல் இருந்தால், அக்ஷர் பட்டேல் ஜடேஜாவுக்கும் அக்ஷர் பட்டேலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அக்ஷர் பட்டேல் குயிக்காக 6 அண்ட் பவுண்டரி வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலோட பேட்டிங் வேற மாதிரி இருந்திருக்கு. ப்ளஸ் அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை நம்ம வந்து இந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம். ஹார்திக் பாண்டியாவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். பாண்டியா மாதிரி ஒரு பிளேயர், ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர், பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணக்கூடிய, ப்ளஸ் அந்த சுச்சுவேஷனை சூப்பராக வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுவார். எந்த இடத்துல எப்படியா பவுல் பண்ணணும், ப்ளஸ் இவருக்கு வைட் ஏக்கர் போடணும், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு ஹார்திக் பாண்டியா பக்காவாக பிளான் பண்ணி பவுல் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பவுலரை நம்ம வந்து இந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம். முகமது சமியை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம். முகமது சமி ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்தியன் கண்டிஷன்லையும் ப்ளஸ் ஓவர்சீஸ் கண்டிஷன்லையும் வேற மாதிரி பவுல் பண்ணக்கூடிய பவுலரில் முகமது சமி அந்த மாதிரி பவுலரை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம். வேற மாதிரி பவுல் பண்ணக்கூடிய பவுலர். ப்ளஸ் இப்போ ரீசெண்ட் டேல பயங்கரமாக ஒரு ஃபார்மில் இருக்கார், அவரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு பவுலர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சீனியர் பவுலர். அதனால அவரை ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக அந்த மேட்ச் வந்து வின் பண்ணிருக்கலாம். ஒரு சீனியர் 2 ஜூனியர் ப்ளஸ் ஒரு சீனியர் ஒரு ஜூனியர் அப்படி ட்ரை பண்ணால் ப்ளஸ் அவங்கள்ட்ட இது இவங்க வந்து கற்றுக்குவாங்க. ப்ளஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரெஷரான ஒரு புதுசான ஒரு பவுலரே உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டு ப்ளஸ் அவங்கள நீங்கள் வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி கற்றுக்குங்கப்பா அப்படின்னா திடீர்னு அவங்க எங்கேருந்தையா கற்றுக்குவாங்க? அவங்க எல்லாமே T20 ஃபார்மேட்டுக்கு விளையாண்டு கற்றுக்கிட்டாங்க. T20 format இந்த 4 ஓவரில் எப்படி பவுல் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்தவங்க. ப்ளஸ் அவங்கள 10 ஓவர் பவுல் பண்ண சொன்னால் அவங்க 10 ஓவரில் 5 ஓவர்லேயே 5 ஓவர் ஸ்லோ பால் தான் போடுறாங்க. ப்ளஸ் 5 ஓவர் தான் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பவுல் பண்ணுறாங்க. ஸ்லோ பால் ட்ரை பண்ணாலும் ஏக்கர் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏக்கர் ட்ரை பண்ணாலும் ஸ்லோ பால் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி மாறி மாறி நிறைய மிஸ்டேக்குங்கிறது பவுலிங் யூனிட் நேற்று பண்ணாங்க. ஜட்டு ரொம்ப மிஸ்டேக், ரொம்ப ரொம்ப நேற்று வந்து பேட்டிங் பவுலிங் ரொம்ப மோசமாக இருந்தது. நம்மளோட வாசி ரொம்ப ஃபீல்டிங்கில் ரொம்ப போராக பண்ணார். ஃபீல்டிங்கில் கேட்ச் நிறைய பிடிக்க வேண்டிய கேட்சஸ் விட்டார். வாசியை பொறுத்தவரைக்கும் டைவ் அடிச்சு பிடிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, இப்படியே பேசிக்கிட்டே போனால் நம்ம வந்து பேசிக்கிட்டே போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மன வேதனையை வந்து உருவாக்கிட்டாங்க நேற்று இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ வந்து உங்கள் கருத்தை சொல்லிருங்க. வளவலன்னு ரொம்ப பேசிக்கிட்டே நினச்சிடாதீங்க. ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு. நேற்று இந்தியா வந்து ஜெயிச்சிருந்தா சீரீஸ் வின் பண்ணியிருப்பாங்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸை ஈக்குவல் பண்ணிட்டாங்க, 1-1 ஆயிடுச்சு. ப்ளஸ் அடுத்த மேட்ச் வந்து விசாகப்பட்டினம், அங்கே வேற மாதிரியா பேட்டிங் பிச்சு, அங்கே மறுபடியும் நமக்கு வந்து டாஸ் வின் பண்ணலாம் இன்னமும் நம்மளோட நிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாயிரும். இங்கே இருக்க 2 மேட்சஸை விட விசாகப்பட்டினம் இன்னமும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு பேட்டிங் விக்கெட்டு. அங்கெல்லாம் பவுலிங்க்கு ரொம்ப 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 கஷ்டம். ப்ளஸ் அங்கேயும் கம்பல்சரி ஒரு 350, 360, 400 ரன் கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பாட்டாவான விக்கெட், சரியான ஒரு ஃப்ளாட் விக்கெட்டு. இந்த மாதிரி விக்கெட்டில் ப்ளஸ் யார் தான் ஜெயிக்க போகிறாங்க? மறுபடியும் சீரீஸ் அவங்க எதையும் ஜெயிச்சு நமக்கு சாக்கு கொடுத்துட போகிறாங்க. ஏற்கனவே அந்த டெஸ்ட் சீரீஸ் நம்ம தோத்ததுலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் இப்போ வேறு க்ளோஸாக வந்துட்டாங்க. ப்ளஸ் இந்த மேட்ச் இந்தியா எப்படியாவது ஜெயிச்சாகணும். இந்தியா இந்த கடைசி ஓடிஐ மேட்ச் விசாகப்பட்டினத்தில் வின் பண்ணுவாங்களா, வின் பண்ண மாட்டாங்களா, சீரீஸை நமக்கு கிடைக்குமா, இல்லை அவங்க தட்டி தூக்கிட்டு போவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களை நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். நண்பர்களே வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.